வணக்கம், RK Dillibabu பேசுகிறேன். உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் முதல்ல என் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள் அளித்து வருகின்ற ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இப்போது செப்டம்பர் மாத பலன்களை பார்ப்போம். ராசிக்கும் பார்க்கணும், அதே மாதிரி உங்களுடைய லக்னத்துக்கும் பா பார்க்கணும். அதுக்கு முன்னால் வந்து விரைவில் குரு பயிற்சி பலன் வர இருக்கு. எல்லாரும் ஒவ்வொருத்தரும் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அந்த குரு பகவான் வந்து மனித வாழ்க்கையில் என்னென்ன பண்ணுவார்ன்றது ரொம்ப விவரமா வந்து குருவை பத்தி நான் ஒரு வீடியோ விட்டுருக்கேன். நீங்க அந்த குரு பயிற்சி பலன் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால அவசியம் ஒவ்வொருத்தருமே குருவை பத்தி நான் விட்டுருக்க வீடியோவை நீங்க பார்த்தாதான் நான் சொல்லக்கூடிய குரு பயிற்சி பலன் வந்து உங்களுக்கு எந்த விதமான சந்தேகமும் இல்லாத டீட்டெயிலாக உங்களுக்கு புரியும். அதை நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த ஐ பட்டன் நீங்க அழுத்தி குருவை பத்தி ரொம்ப கிளீனா தெரிஞ்சுங்க. அதுக்கப்புறம் தான் அந்த குரு பயிற்சி பலன் உங்களுக்கு வந்து ரொம்ப சந்தேகம் இல்லாம ரொம்ப டீட்டெயிலா குரு பயிற்சி பலன் உங்களுக்கு புரியும். மிதுன ராசி மிதுன லக்னத்திற்கு செப்டம்பர் மாத பலன்களை பார்ப்போம். முதலில் படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு கல்வி எப்படி என்பதை பார்ப்போம். கல்வியை குறிக்கின்ற இடம் இரண்டு நான்கு குரு பகவான் புதன் பகவான் மிக மிக அற்புதமாக இருப்பதனால் கல்வியை பற்றி ஒரு குறையுமில்லை. மிக விசேஷமாக குழந்தைகள் படிப்பார்கள் என்பது கிரக நிலைகள் மிக தெளிவாக காட்டுகிறது. மிதுன ராசிக்கு திருமணத்தை பார்ப்போம். திருமணத்திற்கு காத்திருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்ணுக்கும் திருமண யோகம் எப்படி என்பதை பார்ப்போம். திருமணத்தை குறிக்கக்கூடிய இடம் ஏழு, அதற்குண்டானவர் குரு பகவான். அவர் ஆட்சி பெற்ற சுக்கிரனுடன் இருப்பதினால் பழம் நழுவி பாலில் விழுந்த மாதிரி சிறிய முயற்சியிலே திருமணம் ஈஸியாக கைகூடும் என்பது கிரக நிலைகள் மிக தெளிவாக காட்டுகிறது. ஏழிலே சனி பகவான் இருந்தாலும் குரு வலிமையுடனும் உடன் சுக்கிரன் வலிமையாக இருப்பதனால் திருமண முயற்சி இனிதே நிறைவேறும் என்பதை கிரக நிலைகள் தெளிவாக காட்டுகிறது. இப்பொழுது மிதுன ராசி மிதுன லக்னத்திற்கு ஒன்று ரெண்டு மூன்று என்று பன்னெண்டு வீட்டு பலன்களையும் ஒவ்வொரு வீட்டுக்கும் வருகின்ற கிரகத்தினுடைய விசேஷ தன்மைகளையும் பற்றி பார்ப்போம். முதலில் முதலாம் இடை பார்ப்போம். மிதுன ராசிக்கு அதிபதி புதன் பகவான் ஆவார். அவரே நான்குக்கும் அதிபதி. ஒன்னாம் வீடு எதை குறிப்பது என்றால் உங்களுடைய உருவத்தை, அழகை, ஆயுளை, அந்தஸ்தை, கௌரவத்தை, தெய்வ வழிபாட்டை, மகத்தான சாதனையை, மதிப்பு, மரியாதை, இந்த உலகத்தில் என்ன நீங்கள் சாதிக்க வந்திருக்கிறீர்களோ அதை அத்தனையும் காண்பிக்கக்கூடிய இடம்தான் அந்த ஒன்று. அந்த ஒன்றுக்கான புதன் ஆரம்பத்திலே ரெண்டிலே இருக்கின்றார். ரெண்டாம் தேதி அவர் சிம்மத்திற்கும் பதினெட்டாம் தேதி அந்த புதன் நாளிலே உச்சம் பெறுவதனால் உங்கள் ஒன்றாம் வீட்டு பலன்கள் அத்தனையும் அற்புதமாக நிறைவேறும் என்பதையும், அதே நேரத்தில் சனி பகவான் பத்தாம் பார்வையாக பார்ப்பதினால் ஒரு சிலருக்கு உடல்நிலை பாதிப்போ இல்லை போட்டி பொறாமையிலோ சங்கடங்கள் நேரிடலாம் என்பதும் கிரக நிலைகள் ரொம்ப தெளிவாக காட்டுகிறது. அப்படிப்பட்டவர்கள் அதுக்குண்டான தெய்வ வழிபாட்டை செய்து கொண்டால் எந்த பிரச்சனையும் இல்லை என்றதும் கிரக நிலையில் ஆதாரமாக தெரிவிக்கிறது. மிதுனத்துக்கு இரண்டாம் வீட்டினை பார்ப்போம். இரண்டு கூடையவர் சந்திர பகவான் ஆகின்றார். இரண்டாம் வீட்டு அதிபதி சந்திரனாக வந்தனுடைய சிறப்பு, நீங்கள் இளைய மனதுடையவர்கள், கற்பனைக்காரர்கள், எதையும் எளிதில் புரிந்து கொள்வீர்கள், உங்கள் பேச்சால் மற்றவர்களை வசீகரப்படுத்தி விடுவீர்கள் என்பதுதான் இரண்டாம் வீட்டு அதிபதியாக சந்திரன் வந்தது சிறப்பம்சம். இரண்டாம் வீடு எதை இதை குறிக்கும் என்றால் உங்களுடைய குடும்பத்தை, உங்கள் பொருளாதாரத்தை, உங்களுடைய படிக்கும் ஆர்வத்தை, தெய்வ கடாட்சத்தை, அதிர்ஷ்டத்தை, எதிரிகளுடைய நம்பிக்கை பெறுவதில், வியாபாரம் செய்வதில் சகல விதமான மதிப்பும் மரியாதையும் கொடுக்கக்கூடிய இடம் அந்த ரெண்டு. அந்த ரெண்டு கூடியவர் நாலு கிரகம் ஆரம்பத்திலே பத்து இருக்கின்றார். ரெண்டை வைத்து பார்க்கும்போது ரெண்டில் எல்லா விதமான நன்மைகளும் இருக்கிறது. ஆனால் குடும்ப விஷயத்திற்காக ஏதோ ஒரு வகையில் கடன் போடுவதற்கு, சுப கடன் போடுவதற்கு வாய்ப்பு உள்ளது என்பதையும் கிரக நிலைகள் தெளிவாக காட்டுகிறது. அதற்கு காரணம் ஆறாம் வீட்டு அதிபதி உச்சம் பெற்று இரண்டாம் வீட்டை பார்ப்பதினால் அந்த பலன். மிதுனத்திற்கு மூன்றாம் வீட்டு பலன்களை பார்ப்போம். மூன்றாம் வீட்டு அதிபதி சூரிய பகவான் வருகின்றார். மூணாம் வீட்டு அதிபதியாக சூரிய பகவான் வருவதனுடைய சிறப்பு என்னவென்றால், நீங்கள் அளவற்ற தைரியசாலி, அரசாங்கத்தினுடைய ஆதரவு இருக்கும். ஒரு முடிவு எடுத்தால் அதை அவ்வளவு சீக்கிரத்தில் மாற்றிக்கொள்ள மாட்டீர்கள். உங்கள் இளையவர்கள் வீரர்களாகவும் அதே நேரத்தில் நேர்மையாகவும் இருப்பார்கள் என்பதுதான் மூன்றாம் வீட்டு அதிபதியாக சூரிய பகவான் வந்ததனுடைய சிறப்பம்சம். மூன்றாம் வீடு எதை இதை குறிக்கிறது என்றால், உங்களுடைய இளைய சகோதரத்தை, உங்களுடைய வீரத்தை, உங்கள் நண்பர்களை, பயணத்தை, உங்களுடைய இடத்தில் பணிபுரிவர்களை, இசையில், படிப்பில், காதலை என்று மற்ற நல்ல விஷயங்களெல்லாம் குறிக்கக்கூடிய இடம்தான் அந்த மூன்று. அந்த மூன்று கூடியவர் பதினேழாம் தேதி வரைக்கும் மூன்றிலே இருக்கின்றார். பிறகு நான்கிலே வருகின்றார். நாலிலே வரும்போது சனி பகவான் பத்தாம் பார்வையாக பார்க்கும்போது இளைய சகோதரிடத்தில் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு மனவிரோதமோ அல்லது பண விரயமோ ஏற்படலாம். உடல்நிலையிலும் ஒரு சிலருக்கு பாதிப்புகள் வரலாம் என்பதுதான் கிரக நிலைகள் காட்டுகின்ற உண்மையாகும். மிதுனத்திற்கு நான்காம் வீட்டு பலன்களை பார்ப்போம். நான்காம் வீட்டு அதிபதியாக புதனே ஆகின்றார். நான்காம் வீட்டு அதிபதியாக புதன் வருவதனுடைய சிறப்பு அம்சம் என்னவென்றால், உங்களுக்கு தெரியாத விஷயமே இல்லை, நீங்கள் படிக்காத படிப்பே அல்ல, படித்தவர்களோ படிக்காதவர்களோ உங்களுக்கு எல்லா விஷயமும் தெரியும். உங்கள் தாயார் ஒரு சிறந்த நகைச்சுவையாளி, அவரும் படிக்கவில்லை என்றாலும் எல்லா உலக அனுபவமும் பெற்றிருப்பார் என்பதும் கூடுதல் விசேஷம். நான்காம் வீடு எதை இதை குறிக்கும் என்றால், உங்கள் உடல் ஆரோக்கியத்தை, உங்கள் தாயாரை, வீடு, வண்டி, வாசல், வாகனம், சொத்து, சுகம், வாங்குவது, விற்பது, வியாபாரம், நண்பர்கள், உறவினர்கள், சொந்தம், பந்தம் என்று பல நல்ல விஷயத்தையும் குறிக்கக்கூடிய இடம்தான் அந்த நான்கு. அந்த நான்கு கூடியவர் ஆரம்பத்திலே இரண்டிலே, பிறகு மூன்றிலே, பதினெட்டாம் தேதி அந்த புதன் கன்னியிலே நான்கிலே உச்சமும் அடைகின்றார். உடன் சூரியனும் இருக்கின்றார். அதை சனி பகவான் பத்தாம் பார்வையாக பார்ப்பதினால் ஐம்பது வயதிற்கு மேல் உடையவர்களுக்கு ஏதோ ஒரு வகையில் உடல்நிலையில் பாதிப்பும், இளையவர்களுக்கு அவங்க தாயார்களுக்கு ஏதோ பிரச்சனைகள் உடல் ரீதியாக வருவதற்கு வாய்ப்பு உண்டு என்பதுதான் கிரக நிலைகள் காட்டுகிறது. மற்றபடி நான்காம் வீட்டு பலன் மிக மிக அற்புதமாக உள்ளது. வியாபாரம், புதுசாக வீடு வாங்குவது, வண்டி வாங்குவது, வாகனங்கள் மாற்றுவது என்று சகல விதமான சுப செலவுகளும் நடக்கும் என்பதுதான் கிரக நிலைகள் தெளிவாக நாலாம் வீட்டை பொறுத்த வரைக்கும் காட்டுகிறது. மிதுனத்துக்கு ஐந்துக்குண்டான பலன்களை பார்ப்போம். ஐந்தாம் வீட்டு அதிபதி சுக்கிர பகவான் அமைகின்றார். அவரே பன்னெண்டுக்கும் அதிபதி ஆகின்றார். ஐந்தாம் வீட்டு அதிபதி சுக்கிர பகவான் வருவதனுடைய சிறப்பு, நீங்கள் கலையில் அளவற்ற ஞானம் உடையவர்கள், நல்ல ரசனை உடையவர்கள், உங்கள் குழந்தை அறிவாகவும் அழகாகவும் இருப்பார்கள். எதிர்பாராத அதிர்ஷ்டமும் மகாலட்சுமி கடாட்சமும் உங்களை எப்பவுமே உடனிருந்து காப்பாற்றும் என்பதுதான் ஐந்தாம் வீட்டு அதிபதியாக சுக்கிர பகவான் வருவதனுடைய கூடுதல் சிறப்பு. ஐந்தாம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால், உங்கள் மனசை, படிக்கின்ற ஆர்வத்தை, தெய்வ கடாட்சத்தை, உங்களுடைய பிள்ளைகளை, பேரன் பேத்திகளை, முன்னோர்கள் சொத்தை, மனைவியால் அதிர்ஷ்டம், பிள்ளைகளால் அதிர்ஷ்டம், நல்ல பெயர், அரசாங்கத்தினுடைய ஆதரவு, அதாவது மகாலட்சுமி ஸ்தானம், எல்லா விதமான பாக்கியங்கள், எல்லா விதமான அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கக்கூடிய இடம்தான் அந்த ஐந்து. அந்த ஐந்து கூடிய சுக்கிர பகவான் ஐந்திலே இருப்பதினால் ஐந்தை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு அதிர்ஷ்டம் இந்த மாதம் உங்களை தழுவப் போகிறது. நீங்கள் எண்ணிய எண்ணங்கள் எல்லாம் ஈடேறப் போகிறது என்பதுதான் கிரக நிலைகள் நமக்கு தெளிவாக காட்டுகின்ற உண்மையாகும். மிதுனத்துக்கு ஆறுக்குண்டான பலன்களை பார்ப்போம். ஆறாம் எட்டு அதிபதி செவ்வாய் பகவான் ஆகின்றார். அவரே பதினொன்னுக்கும் அதிபதி. ஆறாம் எட்டு அதிபதியாக செவ்வாய் பகவான் வந்ததனுடைய சிறப்பு அம்சம் என்னவென்றால், எதிரியை நீங்கள் புத்திசாலித்தனத்தால் வெல்வீர்கள், கடனையும் நீங்கள் அடைப்பீர்கள். எதிரியால் உங்களுக்கு பலத்த லாபம் உண்டு. அதாவது உங்களுக்கு எதிரி உருவானால்தான் நீங்கள் வாழ்க்கையை வளர்வீர்கள் என்றதுதான் ஆறாம் எட்டு அதிபதியாக செவ்வாய் பகவானதனுடைய கூடுதல் சிறப்பம்சம். ஆறு எதை எதை குறிக்கும் என்றால் வம்பு, வழக்கு, கடன், வட்டி, உடல்நலிவு, கேவலம், கெட்ட பெயர் என்று அத்தனை மைனஸ் பாயிண்ட்டும் குறிக்கக்கூடிய இடம் தான் அந்த ஆறு. அந்த ஆறு கூடியவர் எட்டிலே உச்சம் பெற்று இருப்பதினால் ஏதோ ஒரு வகையில் உங்களை இந்த கவலைகள் மிரட்டும். ஆனால் லக்னநாதன் வலிமையாகவும் குரு பகவானுடைய பார்வையும் இருப்பதினால் தலைக்கு வந்து தலப்பாகி போகும் என்றதில் கடன் ஒன்றால் இருக்கலாம். அது சுபகடனாக ஆவதற்கு தான் கிரக நிலைகள் நமக்கு தெளிவாக காட்டுகின்ற உண்மையாகும். மிதுனத்துக்கு ஏழுக்குண்டான பலன்களை பார்ப்போம். ஏழாம் எட்டு அதிபதி குரு பகவான் ஆகின்றார். அவரே பத்துக்கும் அதிபதி. ஏழாம் எட்டு அதிபதியாக குரு பகவான் சிறப்பு என்னவென்றால், ஆனா ஆணோ பெண்ணோ, ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண், உங்கள் துணைவர் தெய்வீகமானவர், ஒழுக்கமானவர், நல்லவர், ஒரு ஜென்டில் மேன் தான். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக பெண்ணாக இருந்தாலும். அதுதான் ஏழாம் எட்டு அதிபதி குரு பகவானந்தனுடைய சிறப்பு. ஏழாம் வீடு எதை எதை குறிப்பிடும் குறிப்பிடும் என்றால் கணவன் மனைவியை, காதலை, அன்பை, நட்பை, பாசத்தை, உறவுகளை, நண்பர்களை, அரசாங்கத்தின் ஆதரவை, இன்ப சுற்றுலாவை, வியாபாரத்தை, கூட்டு வியாபாரத்தை என்று பல நல்ல விஷயங்களை குறிக்கக்கூடிய இடம். அந்த ஏழிலே சனி இருந்தாலும் ஏழு கூடியவர் தனக்கு பதினொன்னிலே இருப்பதினாலும் உடன் சுக்கிர பகவான் சேர்க்கினாலும் ஏழாம் எட்டு பலன்கள் இந்த மாதம் உங்களை ஏதோ ஒரு வகையில் மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தப் போகிறது என்றதுதான் கிரக நிலைகள் நமக்கு தெளிவாக காட்டுகின்ற உண்மையாகும். மிதுன ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்ப்போம். எட்டு கூடியவர் சனி பகவான், அவரே ஒன்பதுக்கும் உடையவர். எட்டாம் எட்டு அதிபதியாக சனி பகவானந்தனுடைய சிறப்பு என்னவென்றால் எதிர்பாராத அதிர்ஷ்டமும் தீர்க்க ஆயுளும் பிள்ளைகளுக்கு அதிக சொத்தை சேர்க்கக்கூடிய வாய்ப்பும் உண்டாகும் என்பதுதான் எட்டாம் வீட்டு அதிபதியாக சனி பகவான் அமைந்ததனுடைய சிறப்பம்சம். எட்டாம் வீடு எதை இதை குறிக்கும் என்பதை பார்த்தால் ஆயுளை குறிக்கும், விபத்தை குறிக்கும், கேவலம் குறிக்கும், எதிர்பாராத தனப்பிராப்தியும் அதிர்ஷ்டத்தையும் குறிக்கும், வம்பு, வழக்கு, சண்டை, கடன் என்று எல்லா விதமான மைனஸ் பாயிண்ட்டும் குறிக்கக்கூடிய இடம்தான் அந்த எட்டு. அந்த எட்டு கூடியவர் சனி பகவான் தான் வீட்டில் இருந்து விரயத்தில் மறைந்ததனால் அங்கே பாவகிரகங்கள் இருப்பதினால் எட்டாம் எட்டு பலன்கள் உங்களை ஒருபோதும் அண்டாது என்பதுதான் கிரக நிலைகள் நமக்கு தெளிவாக காட்டுகிறது. மிதுனத்திற்கு ஒன்பதுக்குண்டான பலன்களை பார்ப்போம். ஒன்பதாம் வீட்டு அதிபதியும் சனி பகவானே ஆவார். ஒன்பதாம் வீட்டு அதிபதியாக சனி பகவான் வந்ததனுடைய சிறப்பு அம்சம், உங்கள் தந்தை பிறருக்காக உழைப்பார். சரீரத்தாலோ பணத்தாலோ மற்றவர்களுக்கு உதவி செய்கின்ற குணம் இருக்கும். உங்களுக்கும் தானம் செய்கின்ற குணமும் தாராள மனசும் இருக்கும் என்பதுதான் ஒன்பதாம் வீட்டு அதிபதியாக சனி பகவான் வந்ததனுடைய சிறப்பம்சம். அந்த ஒன்பது கூடிய சனி பகவான் ஏழிலே இருந்து மூன்றாம் பார்வையாக ஒன்பதாம் வீட்டை பார்ப்பதினாலும் கூடுதலாக குரு பகவானும் பார்ப்பதினாலும் தர்ம கர்மாதிகள் உங்கள் ராசிக்கு தர்ம கர்மாதிகளுடைய பார்வை ஒன்பதாம் வீட்டுக்கு விழுவதனால் இந்த மாதம் ஒன்பதாம் வீட்டு பலன் உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கப் போகிறது என்பது சர்வ நிச்சயம். ஒன்பதாம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் தந்தையை குறிக்கும், தந்தை வர்க்கத்தை குறிக்கும், குலதெய்வத்தை குறிக்கும், தெய்வ கடாட்சத்தை குறிக்கும், பெரியவர்களுடைய ஆசீர்வாதத்தை குறிக்கும், முன்னோருடைய சொத்தை குறிக்கும், எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை குறிக்கும், பேர் புகழ் அந்தஸ்தும் மிக பெரிய அளவில் வெற்றியை குறிக்கக்கூடிய இடம்தான் அந்த ஒன்பது. அந்த ஒன்பதை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தழுவப் போகிறது. இருந்தாலும் சூரிய பதினெட்டாம் தேதி இங்கு வருகின்ற சூரியனை சனி பகவான் பார்ப்பதினால் தந்தைக்கும் பிள்ளைக்கும் ஏதோ ஒரு வகையில் ஒரு உரசலோ இல்லை ஒரு மனக்கசப்போ ஏற்படுவதற்கு வாய்ப்பு உள்ளது. விட்டு கொடுத்து சென்றால் எந்த பிரச்சனையும் இல்லை என்பதுதான் கிரக நிலை காட்டுகின்ற உண்மையாகும். மிதுனத்திற்கு பத்துக்குண்டான பலன்களை பார்ப்போம். பத்தாம் வீட்டு அதிபதியாக குரு பகவான் வருகின்றார். பத்தாம் வீட்டு அதிபதியாக குரு பகவானுடைய சிறப்பு அம்சம் என்னவென்றால், உங்கள் தொழிலில் நீங்கள் நேர்மையாக இருப்பீர்கள். பிறர் எந்த படித்தவர்களோ படிக்காதவர்களோ மற்றவர்களுக்கு போதனை செய்யக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு ஆற்றலும் அறிவும் இருக்கும் என்பதுதான் பத்தாம் வீட்டு அதிபதியாக குரு பகவான் வந்ததனுடைய சிறப்பு அம்சமாகும். பத்தாம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் அவரவர் செய்கின்ற தொழிலை குறிக்கும், பணிபுரிவர்களுக்கு பணியை குறிக்கும், மதிப்பு மரியாதை அந்தஸ்து கௌரவத்தை குறிக்கும், வியாபாரத்தை குறிக்கும், ராஜ வெகுமா வெகுமானத்தை குறிக்கும், பெரிய பெரிய பதவி என்று சொல்லக்கூடிய உயர்ந்த பதவிகளை குறிக்கும், இந்த சமுதாயத்தில் பெரிய அவரவர் சார்ந்திருக்கின்ற துறையில் சாதனை படைக்கக்கூடிய இடத்தை குறிக்கக்கூடிய இடம்தான் அந்த பத்து. அந்த பத்து கூடியவர் ஐந்திலே வலிமையுடன் இருப்பதினாலும் உடன் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிர பகவான் சேர்ந்திருப்பதினாலும் அவரவர் சார்ந்திருக்கின்ற துறையில் இந்த மாதம் ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்ட மாதம் என்று தெல்ல தெளிவாக கிரக நிலைகள் நமக்கு காட்டுகிறது. மிதுனத்துக்கு பதினொன்னுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். பதினோராம் வீட்டு அதிபதி செவ்வாய் பகவான் ஆகின்றார். பதினோராம் வீட்டு அதிபதி செவ்வாய் பகவானனுடைய கூடுதல் சிறப்பு, உங்களுக்கு பூமியால் நல்ல லாபங்கள் கிடைக்கும். மூத்த சகோதரர்கள் நேர்மையானவர்களும் சற்று கண்டிப்பானவர்களாகவும் இருப்பார்கள் என்பதுதான் பதினோராம் வீட்டு அதிபதி செவ்வாய் பகவானனுடைய கூடுதல் சிறப்பு. பதினொன்றாம் வீட்டு அதிபதி எதை இதை குறிக்கும் என்றால் மூத்த சகோதரரை குறிக்கும், வெற்றியை குறிக்கும், தனப்பிராப்தியை குறிக்கும், எதிர்பாராத லாபத்தையும் குறிக்கும், வியாபாரத்தை குறிக்கும், பொன்பொருள் வாங்குவதை குறிக்கும், இன்ப சுற்றுலாவை குறிக்கும், பிள்ளைகளாலும் மனைவியாலும் அதிர்ஷ்டத்தை குறிக்கும், எல்லா விதமான நல்ல விஷயத்தை குறிக்கக்கூடிய இடம் தான் அந்த பதினொன்று. அந்த பதினொன்று கூடவரை எட்டில் இருந்து பதினோராம் வீட்டை பார்ப்பதினாலும் கூடுதலாக குரு பகவானுடன் சுக்கிரன் சேர்ந்து பார்ப்பதினாலும் பதினோராம் இடம் மிக மிக அற்புதமாக உள்ளது. ஏதோ ஒரு வகையில் மேலே சொன்ன அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு இந்த மாதம் தழுவப் போகின்றது கிரக நிலைகள் நமக்கு தெளிவாக காட்டுகிறது. மிதுனத்துக்கு பன்னெண்டுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். பன்னெண்டு கூடியவர் சுக்கிர பகவான். பன்னெண்டாம் வீட்டு அதிபதியாக சுக்கிர பகவான் அமைந்தனுடைய சிறப்பு, எது எதெல்லாம் உங்களுக்கு வாழ்க்கையில் தேவையோ, எது எது எல்லாம் எந்தெந்த நல்ல விஷயங்கள் எல்லாம் தேவையோ அதெல்லாம் நிச்சயமாக கிடைத்துவிடும் என்பதும், பெண்களிடத்தில் ஆண்கள் சற்று எச்சரிக்கையாக, முன்பின் தெரியாத பெண்களிடத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதுதான் பன்னெண்டாம் வீட்டு அதிபதியாக சுக்கிர பகவான் சிறப்பு. பன்னெண்டாம் வீடு எதை எதை குறிக்கும் என்றால் வீண் விரயத்தை குறிக்கும், சுப விரயத்தை குறிக்கும், அலைச்சல் திருச்சலை குறிக்கும், வெளியூர் வெளிநாடு செல்றதை குறிக்கும், அயன அயன சயன போகத்தை குறிக்கும், வேலை வேலைக்கு உண்பது உறங்குவது என்ற பல நிம்மதியை குறிக்கும். அந்த வீட்டு அதிபதி வலிமையாக உள்ளதனால் சுப செலவுகள் மனைவி வகையிலோ பிள்ளைகள் வகையிலோ வரும் என்பதுதான் கிரக நிலைகள் நமக்கு தெல்ல தெளிவாக காட்டுகிறது. ஆக மிதுனராசி மிதுன லக்னத்துக்கு செப்டம்பர் மாத பலன் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை தரப்போவது என்பது உண்மையாகும். நான் சொன்ன பலன்கள் அனைத்தும் ஒவ்வொரு வீட்டுக்கும் உண்டான கிரகங்கள் உங்கள் சொந்த ஜாதகத்தில் எந்த அளவுக்கு பலம் பெற்று இருக்கிறதோ அந்த அளவுக்கு நான் சொன்ன பலன்கள் கூடுதலாகவே நடக்கும். ஆனால் உங்கள் சொந்த ஜாதகத்தில் சற்று பலவீனமாக இருந்தால் நான் சொன்ன பலன்கள் சற்று குறையலாமே தவிர நடக்காமல் போகாது. இப்பொழுது பரிகாரங்களை பார்ப்போம். மிதுன ராசி மிதுன லக்னத்திற்கு உண்டான தெய்வ வழிபாடுகள். ஆஞ்சநேய சுவாமியை நீங்கள் வணங்குங்கள். அருகில் உள்ள பெருமாள் கோயிலுக்கு சென்று வெள்ளிக்கிழமையோ சனிக்கிழமையோ நெய் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். வெளிநாட்டிலே உள்ள தமிழர்கள் அருகில் உள்ள திருக்கோயிலுக்கு சென்று வழிபடுங்கள். கோயில் இல்லாத பட்சத்தில் ஆஞ்சநேயர் படத்தையோ பெருமாள் படத்தையோ வைத்து நம்பிக்கையுடன் நெய் தீபம் ஏற்றி வணங்குங்கள். நல்ல பலன்கள் உண்டாவதை நீங்களே உணர்வீர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. RK Astrologer சேனலை மறக்காம நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை மறக்காம அழுத்துங்க. நன்றி, வணக்கம்.